சூதம முனிவர் தன்னை சுற்றி அமர்ந்திருந்த முனிவர்களை பார்த்து, அன்புமிக்க முனிவர்களே, விநாயகப் பெருமானின் லீலைகளை சொல்ல சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நாம் எத்தனை ஜென்மங்கள் எடுத்து அதை பற்றி பேசினாலும் அதை முழுமையாக பேசிவிடவோ அல்லது படித்துவிடவோ சொல்லி கேட்டுவிடவோ நிச்சயமாக முடியாது. அப்படி இருக்க சில நாட்களில் ஸ்ரீ விநாயகர் புராணத்தின் பெருமையை என்னால் எப்படி தெரிவிக்க முடியும்? இருந்தபோதிலும் எனது குருநாதரான பிருகு முனிவர் சொன்னதை நான் இப்பொழுது உங்களுக்கு உபதேசித்தேன். விநாயகர் புராணத்தின் கதைகளை கேட்டாலும் படித்தாலும் பிறருக்கு பக்தியோடு கூறினாலும் அவரவர் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும் என்று பெரியோர்கள் சொல்வதிலிருந்தே இதன் மகிமையை உணரலாம் என்றார். மேலும் செய்நன்றி மறத்தல், பிற உயிர்களுக்கு துன்பம் செய்தல், தியாகம், தவம், தானம், தர்மம் ஆகிய கர்மாக்களை செய்யாதிருத்தல், குருவுக்கு உரிய தட்சணை கொடுக்காமல் இருத்தல், தெய்வ வழிபாடு செய்யும் இடங்களில் அசுத்தப்படுத்துதல், பஞ்சபூத தலங்களில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவற்றையும் அந்தணர் மற்றும் பசுக்கள், சூரியன், சந்திரன் ஆகியோர்களை வணங்காதிருத்தல், உண்ணும் உணவை தெய்வமாக மதித்து தொழாதிருத்தல், தம்மை தேடி வந்த விருந்தினர்கள், அடிமைகள் ஆகியோர்களுக்கு உணவு அளிக்காதிருத்தல், உணவு உண்ணும் பந்தியில் பெரியோர்கள் உணவருந்தி எழும் முன்னரே கையை கழுவுவதற்கு எழுந்திருத்தல், ஒரு கையால் தானத்தை வாங்குதல், அந்தி பொழுதில் தீபத்தை வணங்காதிருத்தல், இவைகளினால் ஏற்படும் தோஷங்களை விநாயகர் புராணத்தை கேட்பதின் மூலமாக நாம் போக்கிக் கொள்ளலாம். மேலும் கணவன் மனைவிகளுக்கு இடையே புகுந்து செல்லுதல், புல் விளைகின்ற நிலம், சாணம், சுடுகாட்டுக்கு செல்லும் வழி, குளம், தீர்த்தம், ஆலயம், பசுக்கள் இருக்கும் இடம் ஆகிய இடங்களை அசுத்தப்படுத்துதல், பிற பெண்களை விரும்பி அடைதல், மதுபானம், களவு, சூது ஆகியவற்றில் ஆசை கொண்டு ஈடுபடல், பிறரை கண்டு பொறாமைப்படுதல், வீட்டு தெய்வங்களுக்கு பூஜை, நைவேத்தியம் ஆகியவை செய்யாதிருத்தல், நெருப்பை தாண்டுதல், தலையில் வைத்த எண்ணெயை உடம்பில் வழித்து தடவுதல், மனைவியின் குணத்தை பெருமையாக எடுத்து சொல்லுதல், உணவருந்தும் தட்டினை தொடையில் வைத்து சாப்பிடுதல் ஆகியவற்றினால் ஏற்படும் பாவங்களும் தோஷங்களும் கூட விநாயகர் புராணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் நீங்கும். மேலும் பட்டினி கிடந்து உயிரை வாட்டுதல், நிலத்தை நகத்தினால் கீறுதல், ஆடை இல்லாமல் நதியில் குளித்தல், மந்திரங்களை தகாதவர்களுக்கு காசுக்கு ஆசைப்பட்டு உபதேசித்தல், நகங்கள் ரோமங்களை பல்லினால் கடித்தல், வயதில் பெரியவர்கள் சான்றோர்கள் ஆகியோர்கள் உறங்கும் பொழுது தேவையில்லாமல் எழுப்புதல், பெரியோர்கள் அமர்ந்திருக்கும் ஆசனங்களை காலால் எட்டி உதைத்தல், பொய் சொல்லுதல், நல்லவர்களை திட்டி பேசுதல், இடது காலை வலது காலால் தேய்த்து கழுவுதல், இடது கையால் தலையை தொடுதல், நின்று கொண்டு நடந்து கொண்டு படுத்து கொண்டும் உணவு அருந்துதல், தெய்வ அடியார்களையும் பக்தர்களையும் நிந்தனை செய்தல், விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்யாதிருத்தல், தகாத காலங்களில் மனைவியுடன் கூடுதல், தீபத்தை வாயால் ஊதி அணைத்தல், பெண்கள் பிற ஆண்களின் மீது ஆசை கொள்ளுதல், இன்னும் எத்தனையோ செய்யக்கூடாத காரியங்களை செய்வதனால் ஏற்படும் பாவங்கள் அனைத்தும் இந்த விநாயகர் புராணத்தை பக்தியோடு கேட்பதாலும் படிப்பதாலும் நம்மை விட்டு விலகும் என்பது ஐதீகம் என்றார். இதனை கேட்ட அங்கிருந்த முனிவர்கள் அனைவரது மனதிலும் விநாயகப் பெருமான் நிரம்பி வழிந்தார். மேலும் அந்த வனமும் அதில் உள்ள மரங்களும் மரங்களில் வசித்து வந்த பறவைகள் கூட இந்த புனிதமான கதையை கேட்டு மன அமைதியும் பேரின்பமும் அடைந்தன. இத்தனை மகத்துவம் வாய்ந்த விநாயகப் பெருமானின் பெருமைகளை என்னால் கூற அமைந்தது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாகவே நான் கருதுகின்றேன். இதனை கேட்ட அனைவருக்கும் விநாயகரது ஆசீர்வாதங்கள் என்றும் கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை மற்றொரு சிறப்பான அத்தியாயத்தில் சந்திப்போம்.